சம்மந்தமாக ஆலோசனை பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டில் எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கான நிதியும் ஒதுக்குறதா ஒரு தகவல் இருக்குது. இதை நீங்கள்
பரந்தூர் என்கிற கிராமம் இந்திய வரைபடத்தில் இருக்கிற வரையிலும் அங்கே விமான நிலையம் அமைக்க முடியாது. விமான பாதுகாப்பு ஆலோசகர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், அங்கே இருக்கிற ஏரிகள், குளம், குட்டை உள்ளிட்ட நீர்நிலைகளை அப ஆக்கிரமிப்பு செய்து விமான நிலையம் அமைப்பது விமான நிலையத்துக்கு உகந்ததல்ல, பாதுகாப்பற்ற நிலையை உருவாக்கும். எனவே விமான பாதுகாப்பு ஆலோசனை குழு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது என்று பகிரங்கமாக இரண்டு தினங்களுக்கு முன்னதாக அறிவித்திருக்கிறார். ஒரு பக்கம் ஜி டுவெண்ட்டி மாநாடு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இயற்கையை பாதுகாக்கிறோம், நாங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் பெரியார் வழியை பின்பற்றி இயற்கையெல்லாம் பாதுகாக்க போகிறோன்னு. உங்கள் தென்காசி மாவட்டத்திலேருந்து என்னால் இந்த காரை எதிர்கொண்டு வர முடியல. பார்க்க முடியாத வாகனங்கள், மிகப்பெரிய வாகனங்கள் எதிர்த்து அணிவகுத்து போகுது, வெறும் கருங்கல்ல ஏற்றிக்கிட்டு. இங்கே இருக்கிற மழை வளம் பூரா அழிக்கப்படுது. அடித்து கேரளாவுக்கு கர்நாடகாவுக்கு இங்கேருந்து கல் ஏற்றுமதி பண்ண போகுது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இதுதான் இயற்கையை பாதுகாக்கிறது ஜி டுவெண்ட்டி மாநாடா? நீர்நிலைகளை பாதுகாக்கிறேன்னு சொல்றீங்க, மணல் கொள்ளை நடக்குது, கனிம வள கொள்ளை நடக்குது, தீவிரமடையுது. மணல் விற்பனை வேணும், கனிம வள விற்பனை வேணும், அதில் நாங்கள் மாறுபடலை. ஆனால் நம் உள்நாட்டு தேவைக்கு வேணும், நமக்கான வளர்ச்சிக்கு வேணும். இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வீடு கட்டுறதுக்கு கல் வேணும், மணல் வேணும். அதை உரிய முறையில் அரசு பொறுப்பேற்று விற்பனை செய்யணுமே தவிர கேரளாவுக்கு வரம்பு மீறி இந்த வாகனங்கள் போகுதை எப்படி அனுமதிக்க முடியும்? இதுதான் திராவிட மாடல் ஆட்சி சொல்லுதா? இல்லை, இப்போ பாதிக்கப்படுறவங்களுக்கு போன வருஷம் நிவாரணம் அறிவிச்சதை இன்னும் கொடுக்கலையே. முதலமைச்சரோட சொந்த ஊர் திருக்கோளை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குருவே இழந்த விவசாயிக்கு அவரே நேராக வந்து அங்கே நாகப்பட்டினத்தில் இருந்து கணக்கெடுத்து சொல்லிட்டு போனார் பத்து கோடி. இன்ன வரைக்கும் போகல விவசாயிக்கு. இப்போ இரநூத்தம்பது கோடி சொல்கிறாங்க விதை உற்பத்திக்கு. போன வருஷம் விதையை உற்பத்தி பண்ணி கொடுத்த விவசாயிக்கு இன்ன வரைக்கும் அந்த தொகை போகலை. வண்ண வர சொல்லுங்க, என்னோட விவாதிக்க சொல்லுங்க முதலமைச்சரை. இல்லை வேளாண் துறை அமைச்சர் என்னோட விவாதிப்பாரா? நான் அவர் கூப்பிட்டு கருத்து கேட்குற கூட்டங்களை கூட நான் புறக்கணிச்சிட்டு இருக்கேன், போகிறது கிடையாது. எத்தனை நாளைக்கு நீங்கள் ஏமாத்துவீங்க? நாங்களும் வந்து ஒரு நாளை உங்களோட உட்காந்துருக்க முடியும்? எங்களையும் வச்சு படம் காமிச்சு நீங்கள் எங்களை ஏமாத்துறதுக்கு நாங்கள் அடிபணிய முடியாதுல்ல.
ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட் தேர்தலில் பிரதிபலிக்குமா? வரக்கூடிய தேர்தலில்
திமுகவுடைய ஆட்சி ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு விரோதமான ஆட்சி, இயற்கைக்கு எதிரான ஆட்சி, கனிம வள கொள்ளைக்கு ஆதரவான ஆட்சி, நிலங்களை கார்ப்பரேட்டுகள் அபகரிப்பதற்கு துணை போகிற ஆட்சி, நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு துணை போகிற ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, மக்களை ஏமாற்றுகிற ஆட்சி திமுக ஆட்சி. அதனுடைய பட்ஜெட் மக்களை முழுமையாக ஏமாற்றுகிறது.
தேர்தலில் பிரதிபலிக்குமா?
ஒட்டுமொத்த தேர்தலையும் அவங்க சந்திக்க போறாங்க. தேர்தல் காலத்தில் அதற்கான பதிலை நாங்கள் கொடுப்போம்ல. பத்து வருஷம் உங்களுக்கு ஓட்டு போடாமல் விட்டோம்ல. பத்து வருஷத்துக்கு பிறகு எங்கள் போராட்டத்தில் பின்னாடி நின்று, எங்களை முன்னாடி போராட்டத்தை களத்தில் நின்றுட்டு எங்களோட நின்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தீங்க. வந்து எங்களை குழி தோண்டி புதைக்கிறீங்களே, எப்படி ஏற்றுக்க முடியும்?
நெக்ஸ்ட் ஒரு பட்ஜெட் பேச.